ஆஹா ஆஹா ஆஹா, அடா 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 அடா, இதெல்லவோ சாப்பாடு. இதுக்கு பேரு தான் சாப்பாடு. பாத்துட்டீங்களா ஐயா? ஆடு, கோழி, மீன், காடை, கௌதாரி, இதுல இருக்க பேர்பாச பூரா தனித்தனியா தனித்தனியா கலட்டி வறுக்க வேண்டியதை வறுத்து, பொறிக்க வேண்டியதை பொறிச்சு, தொக்கா வைக்க வேண்டியதை தொக்கு தொக்கா வச்சிருக்க பாருங்க எங்க அக்கா. அடா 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 அடா. இதை விட்டுவிட்டு அந்த வீட்லயும் போய் மூணு நாளா சாப்பிட்டோமே, அதுக்கு பேர் சாப்பாடாயா? அதுக்கு பேர் சாப்பாடா? ஐயா, அங்க போய் அந்த சாப்பாடு திங்கிறதுக்கு போதெல்லாம் இவனாச்சும் கட்டி எடுத்து குத்து கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போய் கறி எடுத்துருக்கலாம். கறி எடுத்துருக்கலாம், கறி எடுத்து. இனிமே இந்த வீட்டுக்கு கூப்பிட்டா சத்தியமா நான் வரமாட்டேன். இதுக்கு ஆத்தா கருமா சத்தியம் சத்தியம் சத்தியம்.
இடத்துக்குடா இப்படி சும்மா வீர் வீர்னு கத்திட்டு
சும்மா இருக்கா? உனக்கு தெரியாது, இவர் கூட சேர்த்து நான் படுற கஷ்டம் எனக்கு தாக்கா தெரியும். இப்படிப்பட்ட சாப்பாடை விட்டு விட்டு அந்த வீட்டுல போய் இவர் சாப்பிடலாமா?
உனக்கு தெரியுது என்னோட அருமை, தெரிய வேண்டியவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே.
பார்வதி, நான் சொல்
எப்படி வரமாட்டேன், வரமாட்டேன், சத்தியமா வரமாட்டேன், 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 வரமாட்டேன்.
நடிப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆகுது, ஏறி வாய் மாதிரியே மிதிச்சு போடுவேன்.
என்னது ஆபீஸ் தானையா? இந்த உடனே கிளம்பிடுவான். ரெண்டு கையிலும் கப்பு கப்புன்னு அள்ளி போட்டு கிளம்பிட வேண்டியதான். ஏய்யா, இவ்வளவு சாப்பாடை வச்சா ஒரு மனுஷன் எப்படியா சாப்பிட முடியும்? அக்கா வர வர ரொம்ப லூசா இருக்குங்க.
சிவகாமி,
ம், அங்கேயே இருங்க. ம், இந்த மூணு நாள்ல ஐயா ஒரு சுத்து பெருத்த மாதிரி தெரியுதே.
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, அதே வீட்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்க. இது பாரு பாரு,
அது சரி, இந்த மூணு நாள்ல அங்க என்னென்ன கொட்டிக்கிட்டீங்கன்னு மறைக்காம சொல்லுங்க.
காலையில் ஆறு மணிக்கு சிக்கன் சூப்பு, எட்டு மணிக்கு வடக்கோழி குழம்பு பாயா.
அது எதுக்கு?
அது அந்த சூட இட்லி இடியாப்பத்துக்கெல்லாம் நல்லா இருக்குமே.
அப்ப மத்தியானத்துக்கு?
நடுவில் பதினோரு மணிக்கு மறுபடியும் சூப் இருக்குதா. மத்தியானம் வந்து வான்கோழி பிரியாணி, அப்புறம் மட்டன் குழம்புனா சிக்கன் ஃப்ரை, சிக்கன் குழம்புனா மட்டன் ஃப்ரை. அப்புறம் அங்கே போய் எனக்கு ஒரு மூணு நாள் சளி வேறு பிடிச்சிருச்சு. அதனால இந்த காடையில் பெப்பர் காடைன்னு சொல்லி அதை நல்லா வறுத்து அது ஒரு சைடில் போயிட்டு இருந்தது. அப்புறம் பிரெயின், குடல் கறி, போட்டி, தலைக்கறி அதெல்லாம் ஒரு சைடில். அப்புறம் அப்படி ஒரு நாள் ஆகிட்டேன்.
ம், இப்படி பறக்கறதுல பிளேனையும் மிதக்கிறதுல கப்பலையும் தவிர எல்லாத்தையும் அடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தா உடம்பு என்னத்துக்காகும்? டாக்டர் என்ன சொல்லிருக்காரு? வயசு ஆக ஆக வாயை கட்டணும்னு சொல்லிருக்காரா இல்லையா? பிபி, சுகர் இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஆட்டமா போடுறீங்க.
ஏய், நான் வேண்டாம்னு சொன்னேன். அதுக்கு அந்த குட்டச்சி கறி கடைக்காரி இல்ல, அவதான் வந்து மாமே சும்மா சாப்பிடுங்க மாமே, அதுக்கப்புறம் மாத்திரை போட்ட போதுங்க அப்படிங்கிறாள்.
இந்த பேச்செல்லாம் இங்க வேண்டாம். இன்னையில இருந்து மூணு வேளையும் உப்பு இல்லாத சப்பாத்தியும் அருகம்புல் ஜூஸும் தான்.
வேண்டாடா.
இது மட்டும் இல்ல, வீட்டை சுத்தி காலையிலயும் சாயந்தரமும் ஒன் ஹவர் ஒன் ஹவர் ஓடணும்.
ஏய், இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி தெரியுமா? இந்த அருகம்புல் ஜூஸ் பண்ண வச்சுக்கலாம், ஆனா அந்த வீட்டை சுத்தி ஓடுறதை நீ கட் பண்ணணும்.
முடியாது, ஓடித்தான் ஆகணும்.
பண்ணுமா?
அவர்தான் நம் தலைவர். ஆகவே தோழர்களே, இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் அன்பின் உருவம், பண்பின் சிகரம் எங்கள் தலைவர். அவர் ஒருவர் தவிர வேறு யாருக்கும் இல்லை என்பதனை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். எனக்கு முன்னால் பேசிய எனது அருமை நண்பர் என் பி ஆர் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள். நான் கேட்கிறேன், எங்களது ஆட்சி நேர்மையான ஆட்சி, ஊழலற்ற ஆட்சி என்று வாய்கிழிய கூறுகிறார்களே, அந்த ஆட்சியை உங்களுக்கு யார் கொடுத்தது? நீங்கள் அமர்ந்திருக்கும் சிம்மாசனம் உங்களுக்கு யார் கொடுத்தது? அது நாங்கள் போட்ட பிச்சை. எங்களது கூட்டணி மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்க முடியுமா? உங்களை பார்த்து கேட்கின்றேன் ஐயா, எங்கேயா இல்ல ஊழல், எதுலையா இல்ல ஊழல்? பெரியோர்களே, தாய்மார்களே, நல்லா கவனிங்க. மொத்தம் எத்தனை ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சானுங்களோ அத்தனை ஆயிரம் ஊழலை ஒவ்வொருத்தனும் செஞ்சுக்கிட்டு இருக்கான் ஐயா, ஒவ்வொருத்தனும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். சிந்திச்சு பாருங்க, இதை ஏன் செய்யறான்? நீங்க அன்னைக்கு போட்டீங்களே ஓட்டு, அதை வாங்கிட்டோங்கிற தைரியத்துல செஞ்சிட்டு இருக்கான் ஐயா, அதை வாங்கிட்டோங்கிற தைரியத்துல செஞ்சிட்டு இருக்கான். அம்மா தாய்மார்களே, பெரியோர்களே, இனி வர்ற எலெக்ஷன்லயாச்சும் நீங்க எல்லாரும் சிந்திச்சு எந்த சின்னத்துல ஓட்டு போடணுங்கிறத யோசிச்சு ஓட்டளிக்கணும். ஆமா, ரொம்ப நன்றி, வணக்கம்.
அவசரத்துல மாலை மறந்து வச்சுட்டு வந்துட்டுங்க. நானும் நானும் கட்சிக்காரன் தானுங்க, போட்டு வந்துருங்க. சரிங்க.
அடுத்ததாக அண்ணன் குப்ராஜ் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அண்ணா, நான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசணுங்க.
யாருங்க நீங்க? இறங்க.
அண்ணா, நான் அஞ்சாறு வீட்டு செயலாளர்ண்ணா. ஐயா அவ்வளவு நல்லா பேசினாருங்க. அவரை பத்தி புகழ்ந்து ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு அப்புறம் போயிருந்தேன்.
டேய், பப்ளிக் ஒப்பீனியன் கேட்கலாம்டா, நீ உட்கார்றா. நீங்க பேசுங்க தம்பி.
நம்ம அண்ணன் வட்டம் பேசினாருங்க, ரொம்ப நல்லா பேசினாருங்க. நான் ரொம்ப நியாயமா பேசினாருங்க. முதல்ல எல்லாம் ஒரு சில கட்சியில தானங்க நல்லா பேசுற ஆள் இருக்குங்க. இப்ப எல்லா கட்சியிலுமே மைக் அடிச்சுன்னா புடிச்சு பண்ணு பண்ணு பண்றாங்க. ஏன்னா அதான் தொழில் ஆனதுக்கு அப்புறம் அப்புறம் பேசினாருங்க ஆகவன. அண்ணன் சொன்னாருங்க, இந்த கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஊழல் பண்றாங்க அப்படின்னு. ஏன் இது கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடியே தெரியாதா? கூட்டணி வச்சு ஒரு நாற்பது ஐம்பது சீட் அப்படியே வாங்கிட வேண்டியது. அப்புறம் ஊழல் ஊழல் கட்டுனா என்ன அர்த்தம்? ஆனா கூட்டணிங்கிறது என்னங்க? தனியா நின்னா பப்பு வேகாதுங்கிறதுக்காக எலெக்ஷன் நேரத்துல யாரு வேணாலும் யாரு கூட வேணாலும் சேர்ந்துக்கிறதுக்காக அப்படியே அலைய வேண்டியது. அதுக்கு பேரு தான் கூட்டணி. அதுல எவனாச்சும் ஒருத்தன் அடிச்சு புடிச்சு ஆட்சி புடிச்சிட்டான்னு வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் மீதி இருக்கிற பூரா ஒண்ணு சேர்ந்து ஊழல் ஊழல் ஊழல்னு கத்த வேண்டியது. சார், இவங்க தான் ஊழல் பண்றாங்க, இவங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. நான் நான் உங்ககிட்ட ஆட்சி ஒப்படைச்சேன், நீங்க வாங்குவீங்களா மாட்டீங்களா? எனக்கு தெரியுது. பார் பார், அண்ணா ஃபீல் பண்ணி சிரிக்கிறார். கண்டிப்பா வாங்குவாருங்க, அதான் பிராக்டிஸ் ஆகி போச்சே. சரி, எல்லா கட்சிக்காரன் ஊழல் பண்ணானப்பா, புதுசா ஒருத்த கட்சி ஆரம்பிச்சு அவன் நாளைக்கு ஆட்சி பிடிச்சான அவனும் வாங்குவான். அதான் வாங்குறது ஆகி போச்சே. ஐயா அப்படி வாங்குறானே, உங்க யாரு கட்சி பங்கு கொடுக்குறானா? கொடுக்கறதில்ல. அந்த ஒரு நாள் கியூல நின்னு ஓட்டு போடுறதுக்காக வாங்குறீங்கல்ல, அந்த கருமத்தை அதோட மறந்து தொலைச்சிட வேண்டியதானே. அதுக்கப்புறம் போய் வேலை வெட்டி பார்க்கலாம்ல. எப்ப எவன் மீட்டிங் போட்டாலும் வந்து குத்த வச்சு உட்காந்துட்டு ஏன்னு கை தட்ட வேண்டியது.
ஏய், இதுக்கெல்லாம் கை தட்ட கூடாதுடா, யோசனை பண்ணோன்னு. ஐயா திருந்த மாட்டீங்களா சாமி நீங்க? ஆனா ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் பரவாயில்ல, திங்கக்கிழமை காலங்காத்தால பத்து மணிக்கு இப்படி பல்லும் கூட விளக்காம வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா? இது உங்களுக்கு பொழப்பு, உங்களுக்கு அது பொழப்பாக்குறேன். ஆனா உங்களுக்கு எல்லாம் அறிவு இல்ல, புத்தி இல்ல, உங்களை எல்லாம் உதச்சா என்னடா தப்பு? ஏய், இதுக்கப்புறம் என்னடா பண்ண போறீங்க? டேய், நான் ஓட்டு போய் சூடா ஒரு டீ போடுங்க.
தலைவா பின்னிட்டீங்க தலைவா. ஆமா, நீங்க எந்த பாட்டி தலைவா?
ஐயா, அந்த நாத்தம் முடிச்ச வழியெல்லாம் நம்மளுக்கு கிடையவே கிடையாது.
அண்ணாச்சி அண்ணாச்சி கை கொடுங்க அண்ணாச்சி. மேடையில பேசுனீங்களே பின்னிட்டீங்க. ஒவ்வொரு வார்த்தையும் மணி அண்ணாச்சி. ஆமா, நீங்க எந்த கட்சி?
கட்சியா?
என்ன அண்ணாச்சி தெம்பு குறை மாதிரி துப்புறீங்க? சீக்கிரமா ஒரு கட்சியில சேருங்க அண்ணாச்சி, அப்பதான் நீங்க பெரிய ஆக முடியும்.
எதுக்கு இருக்கிறவங்க கூட பொறுத்து பார்த்தா நான் வேற தனியா குழப்பணுமாக்கு?
தப்பா சொல்லிட்டனோ?
சார்.
வாங்க அண்ணாச்சி, புது கட்சி.
அட்டோஸ் இருக்கிற நாலு பேர் அந்த கட்சியில இருந்து வந்துட்டீங்களாங்க? எப்படி நம்ம ஸ்பீச்?
ஏண்டா எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கூட்டத்தை நாங்க கூட்டி இருக்கோம், அதை களைச்சு விட்டது இல்லாம கிண்டல் வேறடா, அடிக்கடா அவனை.
ஃபைவ் மினிட்ஸ் மனசு இல்லைன்னா போதும், பஜார பேஜாராக்கிறானுங்க. ஏப்பா நியூ ஃபிகரா இருக்கே, ஏன் இவனு கையில மாட்டினேன்? அடிச்சானுங்களா? நீ அடிக்கலையா? அடிச்சியா? என்ன விளங்குற மாதிரி சொல்ல, எட்டு போற மாதிரி தலையாட்டுற. ரொம்ப அடக்கமான பையனா இருக்கே, வாயை திறந்து பேச மாட்டேங்கிறியே. அப்பா என்ன இந்த வெயிட்டு? பாரு ராஜா.
ஐயம்மா ஐயம்மா, ஏ ஆ ம் ஆ
ஏப்பா, ரத்தமும் வராம காயமும் தெரியாம உள்ள மட்டும் ரியாக்ட் ஆகிற அளவுக்கு உன் பாடியை ரொம்ப டெக்னிக்கலா ஹேண்டில் பண்ணிருக்கானுங்களே. சும்மா சொல்லக்கூடாதுப்பா, உன்னை விட உன்னை அடிச்சவனுக்கு ரொம்ப பிரில்லியன்ட். ஆமா, என்ன தப்பு பண்ண?
ஆமா
ஆ, என்ன பண்ணிருப்ப? ஏதாவது பணக்கார வீட்டு பிள்ளைய பார்த்து லவ் சுட்டிருப்ப, அவன் ஆளுகளை வச்சு டின்ன கட்டியிருப்பேன்.
ஆ ஆ ஆ
இல்லைன்னா பஸ் ஸ்டாண்ட்ல யாராவது பொண்ணு பையன் வச்சுட்டு நின்று இருக்கேன், பையன் பிடிக்கிட்டு ஓடி இருப்பேன், ஊர் ஜனமே கூடி மொத்து மொத்துன்னு மொத்தி இருக்கேன்.
ஐயோ, அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
அட சொல்லப்பா, இல்லைன்னா இதை விட அசிங்கமா வேற கற்பனையா சொல்லிடுவேன்.
இருங்க இருங்க இருங்க, சொல்லுங்க. ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நேர அப்படி கட்சிக்காரனுக்கு மீட்டிங் போட்டிருந்தாங்க.
ஆமா சரி.
நான் அப்படி ஓரமா ரெண்டு தம் அடிச்சு மீட்டிங் கேட்டிருந்தேன்.
ஆ,
லைனா போறானுங்க, மைக்கை பிடிச்சிட்டு சர மாதிரியா புழுகுறானுங்க.
பைக்கு பிடிக்கிறதே அதுக்கு தானப்பா.
இல்லைங்கண்ணா, நம்மளால அந்த ஃபீலிங் தாங்க முடியலைங்கண்ணா.
ஆ
டப்புன்னு தம்ம கீழே போட்டுனுங்க, நேரா போய் மைக்கு பிடிச்ச இந்த நாயகி சொல்றதெல்லாம் பொய்யே அப்படின்னு லைனா ஆறாயிரம் போட்டு தாளிச்சு தக்காளி பழம் பண்ணிட்டல.
சரி.
ஆமா, ஜனங்களை செம கிளாப்ஸ். அதே ஃபீலிங்கோட மேல வந்தானுங்க, ஃபுல் ஸ்டேஜ் உடச்சிட்டானுங்க.
எப்பா ஏப்பா, அவன் கட்சி மீட்டிங்க்கு ஆள் சேர்த்தது கஷ்டப்பட்டு காசு கொடுத்து லாரி கொடுத்து பிரியாணி கொடுத்து கையில கால் விழுந்து கூட்டம் சேர்த்துறான். அதை கழிச்ச கோபம் வராதா? ராசா, நீங்க இருக்கிற மேட்டர் தெரிஞ்சு அவனுக்கு என்ன டின்னு கட்டிடுவானுங்க. நீ கிளம்பு.
அண்ணா அண்ணா, ஃபர்ஸ்ட் எய்டு பாதையில் நிறுத்தாதீங்கண்ணா.
அதுக்கு
அதுக்கு ஹிஸ்டரி கேளுங்க, அப்பதான் தெரியும்.
அவனை பெரிய பதினான்காம் லூயி உன் ஹிஸ்டரி நான் கேட்கணுமா?
Please down.
ஏப்பா, நான் தெரியாம தான் கேட்கிறேன், உனக்கு கட்சி அரசியல் பிடிக்காதா?
பிடிக்காதுங்க, பிடிக்காதுங்கண்ணா.
என்னப்பா இவ்வளவு தெளிவா திட்டவட்டமா சொல்ற?
இப்ப எலெக்ஷன் வருது இல்லைங்களா, முதல்ல ஒரு கட்சிக்காரனுக்கு போய் பத்து பதினஞ்சு நாள் வண்டி ஓட்டணும், போய் காசு கட்டணும்.
ஆமா சரி. ஆ
ஏ, நாங்க தானே அடுத்தது ஆட்சிக்கு வரப்போறோம், உனக்கு எதுக்குடா காசு அப்படின்னு சத்தம் போடுவானுங்களா. அப்புறம் நானும் பண்ண முடியுங்க அவ்வளோ பெரிய கட்சிக்காரங்கிட்ட.
அது சரி சரி.
அப்புறம் ரெண்டாவது ஒரு கட்சிக்காரன்ட்டு போய் அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் வண்டி ஓட்டணும், அவங்ககிட்டயும் போய் காசு கட்டணும். ஏ, எலெக்ஷன்ல ஏகப்பட்ட காசு செலவாகி போச்சுப்பா, நாளைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்து வாங்கினா தானே கொடுக்க முடியும், ஏதாவது சிவரம் இருக்கிற உனக்கு சத்தம் போடணுங்கண்ணா.
ஆ ஆ
சரி, இதுவும் சரிப்பட்டு வராது அப்படின்னு மூணாவது ஒரு கட்சிக்காரங்கிட்ட போய்,
இரு இரு. ஏனப்பா, ஒரு பிடி வண்டியோட நீயே ஒரு எலெக்ஷனுக்குள்ள இத்தனை கட்சி மாறினா அவனுக்கு அதையே தொழிலா பண்ணிட்டு இருக்கானுங்க. அவனுக்கு என்ன பண்ணுவானுங்க? இதனால உனக்கு அரசியல் பிடிக்காம போச்சா?
ஏ அதனால இல்லைங்க.
ஆ
ஐயோ, முதல்ல ஒரு கட்சிக்காரனுக்கு வண்டி ஓட்டணும் இல்லைங்க, அப்புறம் ரெண்டாவது ஒரு கட்சிக்காரனுக்கு போய் வண்டி ஓட்டணும் இல்லைங்களா.
ஆ
இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன்டா மூணாவது கட்சிக்காரனுக்கு வண்டி ஓட்டணும்னு சொல்லி வண்டி உடச்சு போட்டானுங்க.
ஓஹோ, வண்டி உடச்சு போட்டானுங்க, அதனால உனக்கு அரசியல் பிடிக்கலையா?
ஐயோ, வண்டி போனா பரவாயில்லைங்கண்ணா, படிப்பு போயிருச்சுங்க.
ஆ படிப்பா எப்படி?
ஆ, பிஏ சர்டிபிகேட்டை கொண்டு போய் பேங்க்ல வச்சு லோன் வாங்கி அந்த லோன்ல தான் இந்த வண்டி வாங்கினேன்.
ஓஹோ, பிஏ படிச்சு சர்டிஃபிகேட் கொண்டு போய் பேங்க்ல கொடுத்தா கார் வாங்க கடன் கொடுக்குறாங்களா?
ஆமா,
ஆமா, பிஏ படிச்சு போட்டு நீ எதுக்கு பிடி வண்டி ஓட்ட போகணும்?
பிஏ நான் படிக்கலைங்க, என் ஃப்ரெண்டு படிச்சானுங்க.
ஆ
அவங்ககிட்ட நான் சர்டிஃபிகேட் வாங்கி கொண்டு போய் பேங்க்ல அப்படி விட்டு லோன் வாங்கி அதில் வண்டி வாங்கி அப்படி.
எப்பா, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பேசிட்டுக்கிறே, ரியாக்ஷனே இல்லாம. ஏனப்பா, எவனோருத்த பாவ கஷ்டப்பட்டு பிஏ படிச்சுக்கிறான், அவன் சர்டிஃபிகேட்டை தெளிவாரித்தனமா வாங்கி கொண்டு போய் கொடுத்து அதையும் பேங்க்ல வச்சு அவன் வண்டி கொடுத்துக்கிறான். அதுக்கும் ஒழுக்கமா டியூ கட்டாம அதை ரோட்ல நிறுத்திட்டு வந்துட்டேன். இதுதான் உன் இஷ்டு.
ஆ, கரெக்டா கரெக்டாக பிடிச்சிங்கன்னா மிஸ்ட்ரியா. இது ஹிஸ்டரி இல்லைங்க, இனிமே தான் நம்ம ஹிஸ்டரி ஆரம்பமாக போகுது.
வேண்டாம் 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 வேண்டாம், நீ ஏற்கனவே ஒரு ஹிஸ்டரி ஆரம்பிச்சு அது ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்கு. இனிமே உன் ஹிஸ்டரியை நான் ஆரம்பிக்கிறேன்.
கமான்.
என்ன கமான்? நான் ஆரம்பிக்கிறேன், நீ கமானுங்கிற. கமான் யா.
ஆ சரி, கமான். Okay, sorry.